அக்கா, காலை வணக்கம்.
காலை வணக்கம் சாமி.
அம்மா, இன்னைக்கு காலையில இருந்து என்னென்ன வேலை செஞ்சேன்னு அப்படியே சொல்லு பார்க்கலாம்.
ஆ காலையிலேருந்து வேலையா? வீடை காத்தால எந்திரிச்சு வீடெல்லாம் ஒரே குப்பையாக கிடந்தது. படிக்கடியில் எல்லாம் சுத்தமாக கூட்டி விட்டு வந்தால் தொட்டிக்குள்ள பாத்திரம்லாம் கிடந்தது, எல்லாம் விளக்கி கொண்டு போய் வெயிலில் காய வச்சுட்டு அப்புறம் சோத்து வடம் காய போட்டிருந்தேன், அதையும் எடுத்து நல்லா வெயிலில் ஒரு பெரட்டு பெரட்டி காக்கா தின்னு மீதி இது மறுபடியும் வெயிலில் வச்சுட்டு வந்துட்டு டீ வந்தால் பைப் என்ன எதுக்குள்ள பைப் போட்டுட்டு இருந்தாங்க. அதை தான் அப்புறம் காலிஃப்ளவர் குழம்பு தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில். காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கும் போட்டு நல்லா சுவையான ஒரு கறி குழம்பாட வச்சுட்டு இன்னும் ரெண்டு காலிஃப்ளவர் இருந்தேன். ஒன்று வந்து மசாலா தடவி வச்சுட்டு குழம்புக்கு தேவையான ஊற்றிட்டு இப்போ சோத்தை எடுத்து ஹாட் பாக்ஸில் போட்டு மாற்றி வச்சுட்டு சோத்தில் எடுத்துகிட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றி காய் வந்துச்சு, தேங்காய் அரைச்சி ஊற்றி குழம்பு சூப்பரான ஒரு காலிஃப்ளவர் குழம்பு தான். ரசம் இருக்குது. இவ்வளோ தான் இன்றைக்கி. டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு போட்டு வச்சுட்டு டீ இருந்தது, டீ கொஞ்சம் சூடு பண்ணி குடிச்சிட்டு அதுக்கு மேலே வந்து வேலைக்கு கிளம்பி போய் குளிக்க கிளம்பிட்டேன். இப்போ வந்து நான் வேலைக்கு கிளம்பிட்டேன். டாட்டா பாய், see you, நாளைக்கு சந்திப்போம்.